ஆ கட் பண்ணுங்க. Hi friends, welcome to Funny Kitchen. நான் உங்க தக்ஷிதா. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைக்கு வந்து சாமிக்கு பிரசாதம் தான் செய்ய போறோம். என்ன அரிசி? வரகரிசி. வரகரிசி பொங்கல் தான் செய்ய போறோம்.
சக்கரை பொங்கல்.
சக்கரை பொங்கல், வரகரிசி சக்கரை பொங்கல். வாங்க செய்யறது பார்க்கலாம்.
அதில் வரகரிசி
வரகரிசி வந்து ஒரு டம்ளர்,
ஒரு டம்ளர், அதில் ஆஃப் டம்ளர் வந்து பாசிப்பருப்பு
வரகரிசி வந்து ஒரு டம்ளர், ஆஃப் டம்ளர் பாசிப்பருப்பு. நான் மறுபடியும் சொல்றேன், வரகரிசி ஒரு டம் டம்ளர், பாசிப்பருப்பு அரை டம்ளர்.
அரை டம்ளர். இது ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் கழுவிக்கணும்.
இதை ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் கழுவிக்கணும்.
கழுவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வைக்கணும்.
கழுவிட்டு இதை டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வைக்கணும். இதை கழுவி ஊற வச்சு நாங்கள் வந்து குக்கரில் தான் இந்த பொங்கலை வந்து வைக்க போகிறோம். கழுவி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறணும். அஞ்சுலேருந்து ஆறு வாட்டி கழுவிக்கணும். இப்போ இது வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை குக்கர்ல நாலு டம்ளர் தண்ணி, நாலு டம்ளர் ம் ஃபோர் அண்ட் ஹாஃப் கப்.
நாலரை டம்ளர் தண்ணி ஊற்றி அப்படியே ஒரு மூணு ஒரு மூணு நாலு விசில் விட்டுறணும்.
ம்
எந்த டம்ளர்ல நம்ம அரிசி அளந்தோமோ அதே டம்ளர்ல தான் தண்ணி ஊற்றணும்.
எந்த டம்ளர்ல நம்ம அரிசி அளந்தோமோ அதே டம்ளர்ல தான் ஊற்றணும். நாலரை டம்ளர். எத்தனை டம்ளர்? நாலரை டம்ளர்.
அந்த இது
குக்கர் மூடிய போட்டு இப்ப வச்சிடலாம் அடுப்புல. ம் இப்ப நம்ம அடுப்பு பத்த வச்சாச்சு. குக்கர் போட்டு எத்தனை விசில் விடணும்?
நாலு விசில்.
நாலு விசில் விடணும்.
அதுக்குள்ளேயே சாமிக்கெல்லாம் போய் பூ போட்டுட்டு அந்த வேலையை பார்த்துட்டு
அதுக்குள்ள நம்ம சாமி டெக்கரேஷனுக்கு போலாம் வாங்க.
வந்துட்டு விளக்கேத்தி வச்சுட்டா இது பொங்கல் ரெடி ஆயிரும். சாமி கும்பிட்றாங்க. குங்குமம் அர்ச்சனை வேற பண்ணணும்.
ஓகே, இன்னைக்கு நம்ம வந்து குங்கும அர்ச்சனை பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம் இன்னும் கொஞ்சம். இப்ப நம்மளோட அந்த அரிசி பொங்கல், என்ன அரிசிமா?
வரகரிசி
வரகரிசி பொங்கல் ரெடி. இது கூட நம்ம சக்கரை பொங்கலா செய்ய போறோம். இந்த வரகரிசியை
அதில் ஏலக்காய் நாலு தட்டி போட்டுக்கலாம்.
இப்போ ஏலக்காய் வந்து நாலு தட்டி போட்டுக்கலாம்.
கொசு நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கலாம். இரு வரேன், ஏலக்காய் தட்டி போட்டுக்கிறேன் இரு.
ஏலக்காய் நாலு தட்டி போட்டு, ஏலக்காய் தட்டி போட்டு நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் போட்டாச்சு. இப்ப நம்ம சக்கரை
போட்டுட்டு இதில் வந்து வெள்ளை பாகும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கருப்பட்டி சேர்த்துக்கலாம். நீ சொல்லு, எனக்கு மைக் இல்லை.
வெள்ளை பாகும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கருப்பட்டி சேர்த்துக்கலாம். வெள்ளை பாகு சேர்த்துக்கலாம் உங்களுக்கு வேணும்னா, இல்ல கருப்பட்டி தான் பிடிக்கும்னா கருப்பட்டி சேர்த்துக்கலாம். அது உங்க உங்க இஷ்டம்.
நாட்டு சர்க்கரை அங்கே இருக்கு, எடுத்துக்கலாம்.
நாட்டு சர்க்கரை எடுத்துட்டு வரேங்க. இப்ப வந்து சர்க்கரை போட்டு கிண்டியாச்சு. நாட்டு சர்க்கரை போட்டு
இப்போ அதில் நெய் போட்டுக்கலாம்.
இப்ப நெய் போட்டா ரெடி ஆயிரும் நம்மளோட வரகரிசி சர்க்கரை.
இது அடுப்புல வைக்க தேவையில்லை, நம்ம ஆல்ரெடி வெந்தது தானே.
இதை நம்ம
அதனால
இது நம்ம அடுப்புல மறுபடியும் வைக்க தேவையில்ல, ஆல்ரெடி வெந்தது தானே. இப்ப நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து கிண்டி விட்டா நம்மளோட வரகரிசி சக்கரை பொங்கல் ரெடி ஆயிரும். இப்ப நம்ம இது செஞ்சுட்டு சாமி பக்கம் போலாம். ஏமா
சாமிக்கு அந்த தீர்த்தத்தை செம்பு இருக்குல்ல, அதுல தண்ணி எடுத்து வச்சிரு.
ம்
இரு, இதை கிண்டிக்கலாம்.
சூப்பரா கம கமன்னு வாசனை வருது.
சூட்ல வெள்ளம்லாம் கரைஞ்சிருச்சு பாரு, போட்டதெல்லாம் நாட்டு சக்கரை.
உம் இந்த சூட்டுக்கே வந்து கரைஞ்சிருச்சு வெள்ளம் எல்லாம்.
சரி,
நாட்டு சக்கரை போட்ட நாட்டு சக்கரை எல்லாம்.
சாமிக்கு கிண்ணம்லாம் எங்க இருக்கு?
சாமி கிண்ணமும் ஆஹ் அங்க இருக்கிற தெரியுமா? இப்ப நம்ம வந்து அந்த அபிஷேக அது என்னதுன்னா கும்புகம்
குங்கும அர்ச்சனை பண்ணணும்.
கும்புக அர்ச்சனை பண்ணணும்.
ம், இத சாமி கிட்ட வைக்கிறேன், எடுத்துட்டு வா.
ம் இனி நம்ம கும்புக அர்ச்சனை பண்ணலாம். விளக்கெல்லாம் ஏத்தியாச்சு அழகா.
ம், சரி வா, அர்ச்சனை பண்ணலாம். செம்புல, தீர்த்த செம்புல தண்ணி மட்டும் எடுத்துட்டு.
உம் கும்பக அர்ச்சனை வந்து பண்ண போறோம். அம்மா வந்து மந்த்ரா படிக்க போறாங்க.
ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே,
ம். அம்மா வந்து மந்த்ரா சொல்றாங்க.
ஓம் ஒருதகத்துக்குடையாய் போற்றிவோம். ஓம் நீள்பசி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் ககனவழி ஆனாய் போற்றிவோம். ஓம் நீள்பசி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் நிம்மதி தருவாய் போற்றிவோம். ஓம் அகிலமே ஆனாய் போற்றிவோம். ஓம் அண்டமே விரிந்தாய் போற்றிவோம். ஓம் ஆன்மீக செல்வமே போற்றிவோம். ஓம் மணலாக ஆனாய் போற்றிவோம். ஓம் நிழலாக திணிந்தாய் போற்றிவோம். ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றிவோம். ஓம் துணைப்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் காராக வருவாய் போற்றிவோம். ஓம் கனியான மனமே போற்றிவோம். ஓம் மூலமே முதலே போற்றிவோம். ஓம் வினிசுழி இசையே போற்றிவோம். ஓம் முனைசுழி விழியே போற்றிவோம். ஓம் வீணையே இசையே போற்றிவோம். ஓம் விரைமலர் அணிந்தாய் போற்றிவோம். ஓம் தத்துவம் கடந்தாய் போற்றிவோம். ஓம் சகலமறை பொருளே போற்றிவோம். ஓம் முத்தமி ஆனாய் போற்றிவோம். ஓம் உயிர்மொழி குருவே போற்றிவோம். ஓம் நெஞ்சனி மலர்வாய் போற்றிவோம். ஓம் நீலில தெய்வமே போற்றிவோம். ஓம் துரிய நிலையே போற்றிவோம். ஓம் துரியாதீத வைப்பே போற்றிவோம்.
ஓம் ஆயிரதல் உறைவாய் போற்றிவோம். ஓம் அகிலமெல்லாம் ஆட்டுவிப்பாய் போற்றிவோம். ஓம் கருவான மூலம் போற்றிவோம். ஓம் உருவான கோலம் போற்றிவோம். ஓம் சாந்தமே உருவாய் போற்றிவோம். ஓம் சருத்திரம் மறைத்தாய் போற்றிவோம். ஓம் சின்முத்திரை பெருப்பாய் போற்றிவோம். ஓம் சினத்தை வேறறுப்பாய் போற்றிவோம். ஓம் கையிரண்ட உடையாய் போற்றிவோம். ஓம் கரைபுரண்ட கருணை போற்றிவோம்.
இது வந்து one eight one nought eight one hundred and eight times வந்து இந்த மாதிரி one two three one two three இந்த மாதிரி பண்ணணும். அதுவும் ஒன் எயிட்டி டைம்ஸ். அதோட மந்த்ரா வந்து புக்ல போட்டிருக்கோம். சாமி புக் வாங்கினா அந்த புக்ல வந்து போட்டிருக்கோம். இந்த மந்த்ரா வந்து ஒன் எயிட் டைம்ஸ் வந்து அது ஒவ்வொரு மந்த் ஒரு ஒரு மந்த்ராவுக்கும் ஒரு ஒரு இது இருக்கு லைனு. அந்த புக்லேயே போட்டிருக்கோம். நம்ம அந்த புக் வாங்கி படிச்சு சொல்லி இதை பண்ணா நம்ம விஷ் நிறைவேறும்பாங்க. நானும் அம்மா இதை வந்து ஃப்ரைடே ஃப்ரைடே எல்லா ஃப்ரைடேயும் பண்ணுவோம். சாம்பிராணி போட ஆரம்பிச்சாச்சு.
மணி சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
புகை வருது. இப்ப அம்மா சூட ஏத்த போறாங்க. சூட ஏத்திட்டு சாமி கும்பிடலாம்.
சூடங்க.
அங்கதான் இருக்கு.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்து. ஆடி மாசம் அஞ்சு வெள்ளி சாமி கும்பிட்டாச்சு.
எஸ், ஆடி மாசம் அஞ்சு வெள்ளி சாமி கும்பிட்டாச்சு. நானும் வச்சுக்கிறேன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.